அருளை உருவான அன்னை விஷ்ணு துர்கை திருக்கருணையாலே. இப்போ நிறைய பேர் என்னுடைய ஹீரோ அவர் தான், உன்னுடைய ஹீரோ அவர், என்னுடைய ஹீரோ இவர். உனக்கு நீ ஹீரோ, அதை நீ புரிஞ்சுக்கோ. புரியுதா? நீ உனக்கு ஹீரோ. எப்போ உன் உடம்புல உயிர் இருக்கோ அப்போல்லாம் நீ ஹீரோ. இந்த உயிர் இந்த உடம்பை பட்டு போன பிறகு நீ ஜீரோ. அதை தான் காற்று சித்தரை சொல்லுவாங்க, காற்றுள்ள போதே தூட்டி கொள்வார். உன்னோட ஹீரோ தூத்திக்கினான், 500 கோடி 2000 கோடி 3000 கோடி சம்பாதிக்கிறான். நீ அவன் பின்னால் ஓடி போய் படத்தை பார்த்து என்ன பண்ணுற? இந்த காலத்தை வீணாக்காதீர்கள். அவனும் காலைல சொன்னால் அது போதான் போகிறான். அவனுக்கும் தூக்கம் வரும், அவனுக்கும் துக்கம் இருக்கும். உனக்கு மட்டும்தான் துக்கம்னு நினச்சிக்காத, அவனுக்கும் கஷ்டம் இருக்கும். அவன் படம் ஓடலாம் கஷ்டப்படுவான். அப்போ அவன் ஹீரோ அல்ல, அவன் ஜீரோ. நீ ஹீரோ. உண்மையான ஹீரோ நீ தான். உன்னை அறிந்தால், உன்னை அறிந்தால், உன்னை அறியணும். நீ யார் என்று அறிவதற்கு ஒரு வாய்ப்பை உனக்குள் நீ விதைத்து கொள்ள வேண்டும். நான் சொல்றதை நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த உலகத்தில் நம்ம எதுவுமே எடுத்துன்னு வரல. உன் ஹீரோவும் தான் சொல்கிறேன், எடுத்துன்னு போகிறதும் எதுவும் கிடையாது. உன்னோட ஹீரோன்னு தலையில் வச்சு ஆடுறிய, 4 மணிக்கு 5 மணிக்கு போய் படத்தை போய் பார்க்குறீங்களே, உன்னுடைய வாழ்நாளில் இருக்கக்கூடிய நேரத்தை அவனுக்காக கொடுக்குற. அவன் உட்காந்து நல்லா சம்பாரிச்சிக்கின்னு உன் மேலே ஏறி உட்காந்துக்கின்னு அறியாமை, இந்த அறியாமையை பயன்படுத்தி கொண்டு 150 கோடி 200 கோடி சம்பாதிக்கிறான். உன்னாலே முடியும். நீயா ஹீரோவா? உனக்குள்ள என்ன திறமை இருக்குன்னு பாரு. அந்த திறமையை பார்க்காம அவன் பின்னால் ஓடாத, வேஸ்ட் ஆயிடுவ. உனக்கென்று ஒன்றை இறைவன் எழுதி வைத்திருக்கிறார், அதை நீ தான் தேக வேண்டும். அதனால தான் கடவுள்னு வச்சான். நீ கடவுளை திருப்பி போட்டேன்னா உள்கடைன்னு இருக்கும். கடவுள் உள்கடை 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 உள்னு வந்துடும். உள்ள ஒரு பொருள் இருக்கு, அந்த பொருளை நீ தேட வேண்டும். வெளியில பார்க்காத பொருள். நீ பார்க்கறதெல்லாம் பொய். உன் ஹீரோ செய்கிறார் இல்லையா, அதெல்லாம் பொய் தான். அதனால் ஹீரோவை தலையில் தூக்கி வச்சுன்னு ஆடாதீங்க. அவன் உன்ன மாதிரி சாதாரண மனுஷன்தான். கேட்டால் செலிபிரிட்டி செலிபிரிட்டி. ஏ உன்னோட யாரா செலிபிரிட்டி இருக்கிறா? உன்னோட உலகத்தில் செலிபிரிட்டி யார்? அதை நீ ஒவ்வொருவனும் நினைக்கணும். போய் உன்னை போய் கேட்டால் என்ன சொல்ல, சாமி எனக்கு உடம்பு சரியில்லை, எனக்கு அது இல்லை, எங்கள் அப்பா அம்மா சரியில்லை, எங்கள் அப்பா சரியில்லை, எங்கள் அம்மா சரியில்லை, எங்கள் அண்ணன் சரியில்லை, எங்கள் தாத்தா சரியில்லை, நீ சரியில்லைன்னு ஃபஸ்ட்டு சொல்லு.
நீ சரி இல்லைன்னு நீ சொல்லணும். யாரும் சரியில்லை, இல்லை நான் சரியில்லை, நான் சரியாக இருந்தால் என் கூட எனக்கு நல்லது நடக்கும். அப்போ உன்னை நீ அறிய வேண்டும். உன்னை அறிவதற்கு என்ன செய்ய வேண்டும்? நீ உயிரோடு இருக்கிறதுக்கு காரணம் என்ன? உன்னுடைய மூச்சு. ஒரு நாளுக்கு ஒரு முறையாவது ஒரு 15 நிமிஷம் உன் மூச்சு போகிறத வரதை கவனி. உன் உயிரை நீ கவனித்தால் உனக்குள் இருக்கும் இறைவனை கவனிக்கலாம். இதுதான் சதாசிவம் சொல்லுவாங்க. இதுக்கு பேர் தான் சதாசிவம். உன்னில் இருக்கும் சிவத்தை நீ உணரவில்லை என்றால் நீ சவத்துக்கு சமமாவாய். உன்னுடைய ஹீரோவே தாண்டி நல்லா ஆயிடலாம். உன் ஹீரோவே உன்னை தேடி வச்சு வர வைக்கலாம். அவ்வளோ இருக்கு நம்ம தமிழில், திருமந்திரத்தில் இருக்கு. அடுத்தடுத்து வரக்கூடிய நிகழ்ச்சியில் திருமூலர் எழுதிய எந்திரம் உங்களுக்காக கொடுக்க சொல்லிட்டார் திருமூலர். நான் அப்படியே கொடுத்துடக்கூடாது, ஐயா சொன்னதுனால சொல்கிறேன். எனவே இந்த சினிமாக்காரங்க கூட சுற்றுறது அவங்களுக்காக உங்களுடைய வாழ்க்கையில் பார்க்குற 4 மணி 5 மணிக்குன்னா உள்ள ஜே ஜே இருக்குது. என்னடா ஜே ஜே இருக்குது, இன்றைக்கி மார்கழி மாதமா மாட வீதி வராங்களா அப்படின்னு பார்த்தா இல்லை, ஒரு படம், ஒரு ஹீரோவோட படம். வருங்கால அடுத்த தலைமுறை வீணாகி கொண்டு இருக்கிறது. இதெல்லாம் நான் சொல்லலைன்னா நான் பாவியாக ஆயிடுவேன். உங்களுக்கு சொல்கிறதுக்கு டைம் இல்லை. ஏன்னா நீங்கள் ஒரு போதையில் இருக்கிறீங்க. ஹீரோ என்ற போதை. அவன் பேசுறதுனா வேத வாக்கு, நீ சொல்கிறது தான் வேத வாக்கு. நீ இல்லைன்னா அவன் இல்லை. ஒரு அவன் எடுக்கக்கூடிய படத்தை, ஒரு படத்தை நீங்கள் எல்லாம் ரிஜெக்ட் பண்ணுங்க, அடுத்த படத்துக்கு பாருங்க, பஞ்சு வசனமே பேச மாட்டான். நீ முட்டாள். அப்போ நம்மளுடைய இளைஞர்கள் முழித்து கொள்ள வேண்டும். உன்னோட இந்த உலகத்தில் யாரும் பெருசு இல்லை, உன்னோட இந்த உலகத்தில் யாரும் பெருசு இல்லை. உன்னை நீ அறிய வேண்டும். உன்னை அறிய வேண்டும் என்றால் நீ என்னவாக வேண்டுமா? நீ எந்த ஒரு ஆசிரியரும் தேவையில்லை, யாரும் தேவையில்லை, ஒரு குருநாதரும் தேவையில்லை, எவரும் தெரியாது. எப்படி நீ குழந்தையா இருக்கும்போது, குழந்தைய பிறந்த உடனே எப்படி மாரில் பாலை குடிச்ச சொல்லி கொடுத்தாங்களே யாராச்சும்? மாரில் பாலை குடிச்சியா? யார் சொல்லி கொடுத்தது? அம்மா சொல்லி கொடுத்தாங்களா? அப்பா சொல்லி கொடுத்தாங்களா? யாரும் இல்லை. உன்னுள் இருக்கும் இறைவ சக்தி, உன்னுள் இருக்கும் இறை சக்தி. எப்படி சாமி அது குடிச்சதுன்னு எனக்கு தெரியலையே சாமி. நீ ஆட்டுக்குட்டியாக பிறந்திருப்ப. நான் சொன்னேன் இல்லையா, ஒவ்வொரு பிறவியாக நம்ம பிறந்து மனிதனாக வந்துட்டோம். இதோட பிறவி வேற பிறவியே இல்லை. ஆனால் நீ அந்த ஹீரோ கூட போய் உன் பிறவியை வேஸ்டாக்குற. உன்னில் இருக்கும் திறமையை கண்டுகொண்டு இந்த உலகத்துக்கு நீ வெளிப்படுத்து என்று சொல்லிக்கொண்டு, எப்படி சாமி நான் கண்டுக்கிறது, என்னை நான் கண்டுகொள்ள வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும்? 15 நிமிஷம் சும்மா உட்காரு.
போகிற வர மூச்சை பாரு, போவும் வரும் போவும் வரும். பார்க்க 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 இந்த போக வர மூச்சை மட்டும் பார்த்துக்கினே இருந்தீங்கன்னா ஒரு சமயம் போகும்போது மூச்சு கூலிங்காக போகும், வரும்போது ஹீட்டாக வரும். அதை தாண்டி நீ அந்த நிலையை தாண்டி நீ போகும்போது எல்லா வழிகளும் தாங்கி கொள்ளலாம். இந்த உலகத்தில் நீ தான் ஆனந்தமானவன், நீ தான் செலிபிரிட்டி, நீ தான் ஹீரோவாக வாழ வேண்டும். நீங்கள் அனைவரும் நன்றாக இருக்க வேண்டும். நல்லது நடக்கும், நல்லதே நடக்கும். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், சிவசிதம்பரம், அருணாச்சலம்.